எர்வ்றின் கனியாகி மாசி பெற்றவரே பாயியில் ஆறுகிறேன் எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறைப்பின் விளையா வேண்டிக் கொள்ளுமாமே அருள் மரியே வாழ்க ஆண்டவருடனே ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய எதிர்வயிற்றின் கனியாகி ஏசுவும் மாசி பெற்றவரே நிந்தாயே பாவியில் இப்பொழுது எங்கள் இறைப்பின் வெளியில வேண்டிக் கொள்ளுமாமே அருளறிந்து மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரு மரியே இறைவன் நிந்தாயே பாவியில் இப்பொழுது எங்கள் இறைப்பின் வெளியில வேண்டிக் கொள்ளுமாமே அருளறிந்து மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரு உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் மாசி எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறைப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளுமாமே உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர்கள் கனியாகி மசி மரியே இரவனின் தாயே பாவியில் எப்பொழுத எங்கள் இறைப்பின் விளையா வேண்டிக் கொள்ளுமாறிந்த மாறியே வாழ்க்க ஆண்டவர் பெண்களுக்குள்ளாசி பெற்றின் கனியாகி ஏசுவ மாசி பெற்றவரே இரவனின் தாயே பாவியில் ஆறு கிறே எங்களுக்காக எப்பொழுதை எங்கள் இறைப்பின் விடைய வேண்டிக் கொள்ளுமா அருள் அறிந்த மரியே வாழ்க ஆண்டவர் பெண்களுக்குள் பெண்களுக்குள்ளாசி பெற்றவள் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகி ஏசுவும் மாசி பெற்றவரே இதே இறைவனின் தாயே பாவியில் ஆரிகிற எங்கள் இப்பொழுது எங்கள் இறைப்பின் வேண்டிக் கொள்ளுமாறிந்த மாறியே வாழ்க ஆண்டவர் பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீடைய திருவேற்றின் கனியாகி யேசபும் ஆசி பெற்றவரு மரியே இறைவனின் தாயே பாவியில் ஆரிகிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறைப்பின் வெளியில வேண்டிக் கொள்ளுமாக்கும் தூயாவியாருக்கும் ஆட்சி உண்டவதாக எ நரக நெருப்பில் எல்லோரையும் நடத்தி உமதை இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு உதவி புரியும் கர்த்தர் பிறந்ததை தியானிப்பமாக விண்ணுலையில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாடம் உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக

மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாயே சும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகள் அறிக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாயே சும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளார் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய துருவை சின் பெற்றவரே சுமி பெற்றவரேதே இறைவனின் தாயே பாவிகளாக